நான் தான் சீர்திருத்த கோமாளிங்க. ஏ ஐயா, நான் சிட்டாஞ்சினுக்கு பாட்டுக்காரன், செந்தமிழ் நாட்டுக்காரன், பக்கத்து வீட்டுக்காரன், இந்த ஊரு மெச்சிட பேரு பெத்தவன், உண்மையை சொல்லி என் நன்மையை செய்பவன், சீர்திருத்த கோமாளிங்க.
பேரன்பு கொண்ட தாய்மார்களே, பெரியோர்களே, நண்பர்களே, இளைஞர்களே, இன்னைக்கு இங்க வந்தவங்களே, வராதவங்களே, இன்னைக்கு வர முடியாம போனதுக்காக நாளைக்கு வருத்தப்பட போறவங்களே, உங்க எல்லாருக்கும் கலை அறப்பேரவை கலைவாணன் பொம்மலாட்ட கலைக்குழுவினரின் வணக்கம், வணக்கம், வணக்கம். இன்னைக்கு இந்த ஊர்ல, அதுவும் பெரிய தகர குப்பத்துல இளம் பேச்சாளர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளம் பேச்சாளர் அவர்கள் பேசி தொடங்கி வைத்திருக்கிற இந்த நல்ல நிகழ்ச்சியை நடத்துவதில் உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு சிறப்புமிக்க வரலாற்று சிறப்புமிக்க நூற்றாண்டு கண்ட ஒரு இயக்கத்தின் அந்த சுயமரியாதை இயக்கத்தின் நூற்றாண்டு நிறைவு விழாவுக்கு உங்களை கூப்பிட தான் நாங்கள் வந்திருக்கோம். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அன்புள்ளங்களுக்கும் மின்சாரம் தந்து உதவியவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி கூறி உங்க எல்லாரையும் வருக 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 என வரவேற்று மகிழ்வது கோமாளி கூத்தர். வணக்கம். செல்வம், செல்வம்.
அடடே, வாப்பா மாணிக்கம், என்ன விஷயம்?
செல்வத்தை பார்க்க வந்தேங்க.
என் பேரு வெளியே போயிருக்கானே. ஏன்பா மாணிக்கம், இப்ப எதுக்கு அவனை தேடுற? காலேஜில் படிக்கும் போது தான் தினமும் வீட்டுக்கு வருவ, ரெண்டு பேரும் ஒன்னாவே காலேஜுக்கு போவீங்க வருவீங்க. சரி, இப்பதான் ரெண்டு பேருக்கும் வேலை கிடைச்சிருச்சே, நீ ஒரு பக்கம் அவன் ஒரு பக்கம்னு வேலைக்கு போயிட்டீங்களே.
நடக்க போகுது, அதுக்கு வர சொல்லி செல்வத்தை கூப்பிடுறதுக்காக வந்தேன்.
இந்த மாநாடு, மீட்டிங்கு இதெல்லாம் செல்வத்துக்கு பிடிக்காதுப்பா. அவன் வரமாட்டான். நீ அவனை கூப்பிடுறதே வேஸ்ட்.
ஏன்யா அப்படி சொல்றீங்க? என்ன மாதிரி செல்வம் மாதிரி சாமானிய சாதாரண குடும்பத்து பிள்ளைங்க எல்லாம் கல்லூரி வரையில படிச்சு ஒரு நல்ல வேலைக்கு போயிருக்கிறோம்னா அதுக்கு நம்ம தமிழ்நாட்டில் 1925ல தொடங்கின சுயமரியாதை இயக்கமும் அதன் மதிப்புமிக்க தலைவர்களும் தான் காரணம். அப்படி ஒரு இயக்கம் 100 ஆண்டுக்கு முன்ன தொடங்கலைன்னா என்ன மாதிரி இளைஞர்கள் எல்லாம் இன்னைக்கு வடநாட்டில இருந்து இங்க வந்து பஞ்சு மிட்டாயி, பாப்கார்னு, பானிபூரி விற்கிறவங்க மாதிரி எங்கேயோ போய் தெரு தெருவா அலையிற நிலை தான் வந்திருக்கும். எங்க வாழ்க்கையே செதஞ்சி சின்னாபின்னமா ஆயிருக்கும். இந்த மாற்றத்துக்கு காரணமான சுயமரியாதை இயக்கத்தின் பரிணாம வளர்ச்சி பெற்ற திராவிடர் கழகம் ஏற்பாடு செய்திருக்கிற இந்த மாநாட்டுக்கு தமிழர்கள் எல்லாரும் வரணும்னு தமிழர் தலைவர் ஆசிரியர் ஐயா கி. வீரமணி அழைக்கிறாரு. தன்னோட பிள்ளை பருவத்தில இருந்து 92 வயசுலையும் தொண்டரத்தோட ஒரு இளைஞரை போல செயலாற்றி வர்ற தமிழர் தலைவரை கூப்பிட்டு போகலைன்னா எப்படிங்க?
மாணிக்கம், நீ சொல்றது எல்லாம் உண்மைதான். ஆனா எனக்கு புரிஞ்ச இந்த உண்மை செல்வத்துக்கு புரியணுமே. நல்லா படிச்சான், நல்ல வேலை கிடைச்சிச்சு, கை நிறைய சம்பாதிக்கிறான். அவன் உண்டு அவன் வேலை உண்டுன்னு இருக்கிறான்ப்பா. எப்படி மாநாட்டுக்கெல்லாம் வருவான்? வரமாட்டான்பா.
நல்லா படிச்சா வேலை கிடைச்சது, கை நிறைய சம்பாதிக்கிறான்னு சுருக்கமா சொன்னீங்களே, அதுக்கு நம்ம தமிழ்நாட்டில் தோன்றின சுயமரியாதை இயக்கமும் திராவிட இயக்கத்தின் போராட்டமும் தியாகமும் தான் இந்த உயர்வுக்கும் வளர்ச்சிக்கும் காரணங்கிறத மறந்துட்டீங்களே. சுயமரியாதை இயக்க திராவிட இயக்க சித்தாந்த வழியில நம்ம தமிழ்நாட்டு இளைஞர்களை வீரத்தோடவும் விவேகத்தோடவும் வார்த்து வளர்த்து எடுக்கிறது மூலம்தான் இன்னைக்கு நம்மளை அழிக்க நினைக்கிற மதவாத ஆரியத்தை ஆணி வேரோட வீழ்த்த முடியும்னு உறுதியா நம்புற தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் என்ன மாதிரி இளைஞர்கள் எல்லாம் மாநாட்டில் அதிகமா கலந்துக்கணும்னு கூப்பிடுறாரு. அதையே மறந்துட்டீங்களே ஐயா.
மறக்கவும் இல்லை, மறுக்கவும் இல்லை, மறைக்கவும் இல்லை. அவனுக்கு இதெல்லாம் தெரியாதுன்னு சொல்றேன்பா.
செல்வத்துக்கு அவனோட வளர்ச்சிக்கும் உயர்வுக்குமான காரணம் தெரியலன்னா அதுக்கு உங்களை மாதிரி உண்மை தெரிஞ்சவங்க எடுத்து சொல்லாம விட்டதுதான் தப்பே தவிர அது அவன் தப்பு இல்லை. ஐயா, இல்லாத குலதெய்வம் இழிவுபடுத்துற ஜாதியெல்லாம் சொல்லி கொடுத்த நாம இந்த மாதிரி நம்ம வளர்ச்சிக்கும் வாழ்க்கைக்கும் காரணமானவங்களை பத்தி சொல்லி தரணுமா இல்லையா? இந்த மாதிரி காரணம் தெரியாதவங்களுக்கு திராவிட இயக்கத்தின் வரலாற, அது செய்த சாதனைகளை, அதுக்காக எதிர்கொண்ட சோதனைகளை எடுத்து சொல்லி விளக்கிறதுக்கு தான் இந்த மாநாடே நடக்குது.
அட, அவன் வேலைக்கு போறவன்பா, வரமாட்டான்பா.
ஊசி வெடி, யானை வெடி, சிவகாசி சரவெடி, பத்த வச்சு வெடிக்காத பாழா போன ஈர வெடி. சும்மா நிறுத்துங்க பேச்ச. மாணிக்கம் தம்பி என்ன சொல்லுதுன்னு உங்களுக்கு புரியுதா புரியலையா?
வா அஞ்சல. ஆமா, நீ எப்ப வந்த?
ஏரிக்கரை கொக்கு ஏமாந்தவ எதிர் வீட்டு ருக்கு, என்ன சொன்னாலும் புரிஞ்சிக்காத எங்க ஊரு மக்குன்னு மாணிக்கம் தம்பியோட நீங்க பேசும்போதே வந்துட்டேன். தம்பி மாணிக்கம், என்ன மாநாடு?
பாட்டியம்மா, சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு நிறைவு விழா மாநாடு.
எப்பா மாணிக்கம், உன்ன மாதிரி சாதாரண குடும்பத்து இளைஞர்கள் படிச்சு ஒரு வேலைக்கு போறீங்கன்னா அதுக்கு காரணம் திராவிட இயக்கம்தான். தென்னைய வச்சா இளநீர், பனைய வச்சா பதநீர், உன்னையும் என்னையும் ஆளாக்கி ஒசர வச்சது பெரியாரு. அவரு மட்டும் இல்லைன்னா தமிழம்பாடு ததிங்கின தோம்னு தடுமாறி போயிருக்கும், தாறுமாறா இருக்கும். அந்த பெரியாரு முதல்ல தொடங்கினதுதான் சுயமரியாதை இயக்கம். அதுதான் படிப்படியா மாறி இன்னைக்கு திராவிடர் கழகமா திராவிட மாடல் ஆட்சியா உருமாறி நின்னு உன்னை என்னையும் காப்பாத்திக்கிட்டு இருக்கு. சரிதானா கண்ணு?
சரி, ஏன் சொன்னீங்க பாட்டி?
ஆஹா அஞ்சல, பொம்பளையா இருந்தாலும் ரொம்ப பிரமாதமா பேசுற.
பொம்பளையா பிறந்தா பாவம், ஆம்பளைக்கு சேவகம் செய்யறது தான் சாபம்னு ஊரே தப்பு கணக்கு போட்டு ஒதுக்கி ஓரங்கட்டி வச்ச பெண்களை உன்னால எல்லாம் முடியும், நீ நினைச்சாதான் உனக்கு பொழுதே விடியும்னு கையில இருக்கிற கடந்திய புடுங்கி போட்டுட்டு புத்தகத்தை கொடுத்து படி படின்னு பொம்பளைக்காக பரிஞ்சு பேசின மொத ஆம்பளையே ஐயா தந்தை பெரியார் தான். அவரால தலை நிமிர்ந்து நிக்கிற தமிழ்நாட்டுல பிறந்தன்னா பேசுறதுல என்ன தப்பு? இதுவும் பேசுவேன், இன்னமும் பேசுவேன், ஊர்ல உள்ள எல்லாரையும் பேசவும் சொல்லுவேன். எல்லாரும் ஓட்டு வாங்கி நாட்டை ஆளணும்னு கட்சி ஆரம்பிப்பாங்க. ஆனா நம்ம ஐயா தந்தை பெரியார் தான் முதல்ல மானத்தோட மனுஷன் வாழணும்னு இயக்க ஆரம்பிச்சாரு.
ஆமா, இந்த இயக்கம்தான் ஜாதி, மதம், பாலினம் இதனால எல்லாம் ஏற்படுற ஏற்றத்தாழ்வுகளை எதிர்த்தது. சமூக சமத்துவம், மனித உரிமைகளை வலியுறுத்துச்சு. தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களோட சுயமரியாதையை மீட்டெடுக்கிறதையே நோக்கமா கொண்டு செயல்பட்டது. ஜாதி அமைப்பை, வர்ணாசிரம தர்மத்தை நிராகரிச்சு எல்லா மனிதர்களும் சமங்கிற கருத்தை வலியுறுத்துச்சு. மனிதர்களோட அடிப்படை உரிமைகளான சுயமரியாதை, விடுதலை, சமத்துவம் இதையெல்லாம் நிலைநாட்ட பாடுபட்டது. மூட நம்பிக்கைங்க, பழமைவாத பழக்க வழக்கங்களை எதிர்த்து பகுத்தறிவோடு கூடிய அரசியல் சிந்தனைகளை ஊக்கப்படுத்துச்சு. பெண்களோட கல்வி, வேலை வாய்ப்பு, சமூகத்துல சமப்பங்குன்னு பெண்கள் முன்னேற்றத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துச்சு. இந்த இயக்கம்தான் பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் போன்ற சிறந்த ஆளுமைகளை தமிழ்நாட்டுக்கு தந்தது. அந்த பேரறிஞர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கி ஆட்சி பொறுப்புக்கு வந்ததும் தந்தை பெரியார் அவர்கள் சமூக நலனுக்காக சொன்னதையெல்லாம் சட்ட வடிவமாக்கினாரு.
அவருக்கு பிறகு வந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் சமூக நீதியை நிலைநாட்டி அடுத்த தலைமுறையின் வளர்ச்சிக்கு என்னென்ன செய்ய முடியுமோ செய்தாரு. இப்ப மறுபடி திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆட்சிக்கு வந்து சமூக நீதி காத்த சரித்திர நாயகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவங்க முதலமைச்சராகி எல்லா சாதியினரும் அர்ச்சகராகலாம்னு பல நாள் சிக்கலுக்கு தீர்வு கண்டு ஐயாவோட கனவை நடைமுறைப்படுத்திட்டாரு.
மாணிக்கண்ணே, அருமையா சொன்னீங்க. பாட்டி, உங்க காலத்துக்கு முன்ன சின்ன குழந்தையிலேயே திருமணம் செஞ்சு வச்சு பிள்ளை பெற இயந்திரமா இருந்தாங்க பெண்கள். அடுப்படி சிறையில அடைஞ்சு கிடந்த பெண்களோட விடுதலைக்கு குரல் கொடுத்தவர் தான் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார். அவர் சொன்ன மாதிரியே ஊராட்சி, பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி தேர்தல்ல 33 விழுக்காடு இடம் கொடுத்து அது இன்னைக்கு 50 விழுக்காடா மாத்தி பெண்களை ஆளுமை திறன் உள்ளவங்களா ஆக்கி காட்டினவர் தான் இன்றைய முதல்வர். ஏழை எளிய பெண்கள் வாழ்க்கையில விடியலை உண்டாக்க மாசம் 1000 ரூபா உரிமை தொகை, மகளிர் விடியல் பேருந்து இலவச பயணம், அரசு பள்ளியில படிக்கிற பெண்களுக்கு கல்லூரி போனா மாசம் மாசம் 1000 ரூபா, புதுமை பெண் திட்டம்னு எல்லா நிலையிலையுமே பெண்கள் முன்னேற்றம் காண திட்டம் போட்டு ஆட்சி நடத்துறாரு நம்ம முதல்வர். இதுக்கெல்லாம் அடிப்படை ஆதாரமா இருந்தது சுயமரியாதை இயக்கம்னு எங்க அப்பா சொன்னாரு. மாணிக்கண்ணே, அந்த மாநாட்டுக்கு கட்டாயம் நானும் வருவேன், செல்வ மன்னனையும் கூட்டிட்டு வருவேன்.
அம்மா அமுதா, முற்போக்கு சிந்தனை கொண்ட நம்ம முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் அந்த மாநாட்டுக்கு வந்து பேச போறாரு.
ஐ, அப்படியா?
அமுதா, என்ன அப்படியான்னு ஆச்சரியமா கேக்குற? உன்னையும் என்னையும் ஊர்ல உள்ள எல்லா பொண்ணையும் நிமித்தி நிக்க வச்சது திராவிட இயக்கம். அந்த மாநாட்டுக்கு நாம கட்டாயம் போறோம். அப்படி போனாதான் நாம அடைஞ்ச பலனுக்கு நன்றி சொன்ன மாதிரி இருக்கும்.
சரியா சொன்னீங்க பாட்டி. நான் போய் செல்வ மன்னன் கிட்ட சொல்லி அவரையும் கூட்டிட்டு வரேன்.
போ போ, கூப்பிடு, அவனும் வருவான்.
நானும் வருவேன். அஞ்சல, என்னை விட்டுட்டு போயிடாத, நானும் வாரேன் அஞ்சல.
உங்களை மட்டும் இல்லைங்க, இந்த ஊர்ல உள்ள எல்லாரையும் குடும்பத்தோட கூட்டிக்கிட்டு போறோம்.
பாட்டி, தாத்தா, என்னை விட்டுட்டு போயிடாதீங்க.
அடடே, வா மகிழன் வா, நீ வர்றியா?
ஆமா, தொடக்க பள்ளியில படிக்கிற எனக்கு காலை உணவு திட்டம் மூலமா அருமையான உணவு தந்து சோர்வு இல்லாம அடுத்த தலைமுறையும் படிப்புல கவனம் செலுத்த வழி செய்த திராவிட இயக்க கொள்கைக்கு நானும் நன்றி சொல்லணும்ல. அதனால நானும் கட்டாயம் வருவேன்.
குழந்தையா பிறந்ததுல இருந்து வயது கூடி முதுமை அடையிற வரையில குடும்பத்துல உள்ள எல்லார் நலனிலையும் அக்கறை செலுத்துற ஆட்சி நடக்குதுன்னா அதுக்கு காரணமான சுயமரியாதை இயக்கத்தின் நூற்றாண்டு நிறைவு விழா மாநாடு அக்டோபர் 4ஆம் நாள் செங்கல்பட்டு மறைமலை நகர்ல நடக்குது. அதுக்கு எல்லாரும் குடும்பத்தோட வாங்க.
வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க.
வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க.
சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு நினைவு மாநாடு. சுற்றமும் நட்புமாய் தமிழர்கள் எல்லோரும் பங்கேற்கணும் என உணர்வோடு
வந்து பங்கேற்கணும் என உணர்வோடு.
மானமும் அறிவும் மனிதர்க்கு அழகென சொன்னார் தந்தை பெரியாரே. தன்மான உணர்வுடன் பகுத்தறிவோடு உயர்ந்து நிற்கிறது தமிழ்நாடு, எதிலும் உயர்ந்து நிற்கிறது தமிழ்நாடு.
அழைக்குது அழைக்குது மாநாடு, அலை கடலென வாரீர் உறவோடு. அழைக்குது அழைக்குது மாநாடு, அனைவரும் வாரீர் மகிழ்வோடு.
ஆரிய சூழ்ச்சியை அம்பலப்படுத்திடும் ஆற்றலாளர்களின் மாநாடு. அனைவருக்கும் அனைத்தும் என்ற நிலையிலே ஆட்சி நடக்கும் தமிழ்நாடு.
நல்லாட்சி நடக்கும் தமிழ்நாடு.
சாதி மத பேதம் மூடத்தனங்களை சவக்குழி கடுப்பும் மாநாடு. சமூக நீதியை காத்து உயர்த்தி சரித்திரம் படைத்த தமிழ்நாடு, புது சரித்திரம் படைத்த தமிழ்நாடு.
அழைக்குது அழைக்குது மாநாடு, அலை கடலென வாரீர் உறவோடு. அழைக்குது அழைக்குது மாநாடு, அனைவரும் வாரீர் மகிழ்வோடு.
நூற்றாண்டு கால போராட்ட வரலாறை நமக்கு சொல்ல வரும் மாநாடு. போராடி பெற்ற பலன்களினாலே உயர்ந்து நிற்கிறது தமிழ்நாடு.
இன்று உயர்ந்து நிற்கிறது தமிழ்நாடு.
அன்னை மணியம்மை போன்ற வீர பெண்கள் அணிவகுத்து வரும் மாநாடு. உள் ஆட்சி பொறுப்பில் பெண்கள் 50 விழுக்காடு ஆளுமை பெற்ற தமிழ்நாடு.
அழைக்குது அழைக்குது மாநாடு, அலை கடலென வாரீர் உறவோடு. அழைக்குது அழைக்குது மாநாடு, அனைவரும் வாரீர் மகிழ்வோடு.
தமிழர் தலைவர் ஆசிரியர் அழைக்கும் தன்னிகர் இல்லா மாநாடு. தமிழ்நாடு முதல்வர் சூளுரை கேட்டு திரண்டு வர வேண்டும் தமிழ்நாடு, ஒன்றாய் திரண்டு வர வேண்டும் தமிழ்நாடு. பெருமைகள் நிறைந்த திராவிட கொள்கையை பேசி முழங்கும் மாநாடு. பெரியார் அண்ணா கலைஞர் வழியில் ஓர் அணியாய் திகழும் தமிழ்நாடு,
ஓரணியாய் திரளும் தமிழ்நாடு.
அக்டோபர் 4 செங்கற்பட்டு மறைமலை நகரில் சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு நினைவு மாநாடு.
அழைக்குது அழைக்குது மாநாடு, அலை கடலென வாரீர் உறவோடு. அழைக்குது அழைக்குது மாநாடு, அனைவரும் வாரீர் மகிழ்வோடு. அழைக்குது அழைக்குது மாநாடு, அலை கடல்.